இஷாவில் காணாமல் போன கவின்.
mouli, நீ அழுகாத, எப்படியும் கவினை கண்டுபிடிச்சிடலாம் சரியா? நம்ம தான் பிரின்சிபல் சார் கிட்ட சொல்லிட்டோம்ல, எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம் புள்ள, நீ அழுவாத. ஆமாம் mouli, நீ அழுதுகிட்டே இருக்காத. நம்ம எப்படியும் நம்ம வந்து கவினை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நல்லா சாமி கிட்ட வேண்டிக்கலாம், ஓகேவா? கவின் எங்கே போனான்னு தெரியல. நாங்கள் அடிக்கடி சண்டை போடுவோம், ஆனால் இப்படி ஒரு தாட்டிங்கும் நான் கவினை தொலைச்சதே இல்லை. அவனை யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களா? நீ அப்படியெல்லாம் இருக்காது பிள்ளை, நீ ரொம்ப யோசிக்காத சரியா? இரு இரு, மிஸ் என்னமோ ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, என்னன்னு நம்ம கேட்கலாம். அழுகாத. ம் சரி
மேம், இப்போ என்ன மேம் பண்ணுறது? குழந்தைங்களாம் ரொம்ப பயந்துருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் நம்ம பஸ்லேயே இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேர் மட்டும் கீழே போய் பக்கத்தில் தேடி பார்க்கலாம். மேம், எங்கேங்க மேம் போயிருப்பான் கவின்னு? எங்கே போனானே தெரியலையே மேம். ஒரே பயமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலிங்களே மேம். இப்போ வந்து நான் பிரின்சிபல் சார் சார்கிட்ட சொல்லிட்டேன். அவர் இமீடியட்டாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார். அவர் வந்ததுக்கப்புறமா நம்ம போய் பார்க்கலாங்க. நம்ம தனியாக போய் இப்போ பார்க்க வேண்டாம். மேம், கீழே யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் யாருன்னு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்களாம் இங்கேயே இருங்க, நாங்கள் மட்டும் கீழே போய் பார்க்குறோம். ஓகே?
ம் சரிங்க மேம்.
ஏனுங்க மேடம், இது என்ன டூர் பஸ்ஸுங்களா?
ஆ ஆமாங்க ஐயா, நாங்கள்லாம் பசங்களை கூப்பிட்டு ஈஷாக்கு போயிட்டு இப்போ தான் திரும்பி வந்துட்டு இருந்தோம். ஒரு பையனை காணுங்க ஐயா, அதனால தான் இங்கே நிறுத்திட்டு தேடிட்டு இருக்கோங்க ஐயா. நீங்கள் யாரையாவது பார்த்தீங்களா?
ஆ, ஒரு நீல கலர் வாட்டர் பாட்டில் வச்சுட்டு ஒரு பையன் அந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி நான் பார்த்தனுங்க.
ஐயா, அவன் ரொம்ப குட்டி பையன், கண்ணாடியெல்லாம் போட்டிருந்தானா?
ஆமாமாங்க மேடம், அவன் கண்ணாடி போட்டிருந்தா, பின்னாடி ஒரு பேக் மாட்டியிருந்தான், கையில் நீல கலர் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு போயிட்டு இருந்தானுங்க.
செல்ல மேம், அது கண்டிப்பாக நம்மளோட கவினா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் எது காட்டுக்குள்ளே போகணும்?
சரி சரி, நம்மளும் அங்கே போய் பார்க்கலாமா? இப்போ போலீஸ்கார் டூ மினிட்ஸில் வந்துடுவார். அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் பார்க்கலாம்.
ஓ, போலீஸ்காரங்களுக்கு தகவல் கொடுத்துட்டீங்களா மேடம்? சரி இருங்க, அவங்களும் வந்துட்டும், அப்புறமா நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஹலோ மேடம், என்னை அவசரமாக பிரின்சிபல் சார் இங்கே வர சொன்னார். ஒரு பையன் காணாமல் போயிட்டானா, அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுதா? என்ன இவ்வளோ கவனக்குறைவாக இருக்கிறீங்களே?
சார், நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க சார் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு அவன் எப்படி காணாமல் போனால், தனியாக எப்படி போனான்னு எங்களுக்கே தெரியலைங்க சார். ஆனால் இப்போ இவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்க காட்டுக்குள்ளே தான் அவன் போயிட்டு இருந்ததா இவர் சொல்கிறாரு. நம்ம இப்போ போய் அவனை பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சலாம் நினைக்கிறேங்க சார்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க சீக்கிரமாக நம்ம காட்டுக்குள்ளே போய் தேடி பார்க்கலாம்.
ஹலோ பிரின்சிபல் சார், இப்போதான் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அந்த பையனை பற்றி. காட்டுக்குள்ளே போய் தேடுறதுக்கு போகிறோம். உங்களுக்கு நான் பார்த்துட்டு உங்களுக்கு இமீடியட்டாக நான் கால் பண்ணுறேன் பிரின்சிபல் சார். வணக்கம் ஐயா. அஹ், இந்த பக்கமாக தான் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு போகணுங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா, போகலாம். என்னாச்சு திக்கி திக்கி பேசுறீங்க? ஏன் என்னை பார்த்தா பயமா? எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் டவுட்டாக இருக்குது. இத்தனை பேர்த்துக்கு சிக்காத பையன் உங்களுக்கு மட்டும் எப்படி சிக்குனா? நீங்களே ஒளிச்சு வச்சுட்டு ட்ராமா பண்ணுறீங்களா? அட இது என்னங்க வம்பா இருக்குது. ஏதோ அந்த பையன் தனியாக போகிறான்னு ஓடி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நான் இவங்களுக்கு சொன்னனுங்க. சொன்னால் கண்டுபிடிச்சி அந்த குழந்தைய அவங்க அம்மா அப்பா கிட்ட கே சேர்த்துருவாங்கன்னு சொன்னனுங்க. அதுக்கு இப்போ என்னையே நீங்கள் மாட்டி விட பார்க்குறீங்களா போலீஸ்கார ஐயா? இதெல்லாம் நியாயமுங்களா?
ஆமாங்க சார், அவர் ரொம்ப நல்லவர், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பையனை காணோன்னு பதறி அடிச்சுட்டு வந்து அவர் தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. நீங்கள் அவரையே சந்தேகப்படுறீங்களே.
போலீஸ்காரங்கன்னா அப்படிதாம்மா, எல்லாத்து மேலேயும் சந்தேகப்படுவோம், புரிஞ்சுதுங்களா? சரி வாங்க போய் தேடலாம்.
சரிங்க சார், போலீஸ்காரங்கன்னா அப்படி தான். அதுக்குன்னு நல்லவங்க மேலேயும் நீங்கள் சந்தேகப்பட்டால் என்ன அர்த்தம் இது?
சரிங்க மேம், சும்மா பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க போய் தேடி பார்க்கலாம். சரி சொல்லுங்க, அந்த காடு எந்த வழியாக போகணும்? இந்த பக்கமாக தானங்க ஐயா போகணும். வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன். இந்த காட்டுக்குள்ளேயே அவன் அந்த பையன் போனான், அதை தான் நீங்கள் பார்த்தீங்களா? ஆமாங்க ஐயா, இந்த காட்டுக்குள்ளே தான் போனான். இந்த காட்டுக்குள்ளே யாருமே போகிறது இல்லை, அங்கே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. தனியாக அந்த குட்டி பையன் போகிறத பார்த்துட்டு நான் தான் பதறி அடிச்சுட்டு வந்து சொன்னேன். சரி வாங்க ஐயா போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா மேம், அந்த பையன் இந்த காட்டுக்குள்ளே போயிருக்கான். இந்த காட்டுக்குள்ளே அந்த சின்ன பையன் போகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ம்
ஐயோ, இந்த காட்டுக்குள்ளே போயிருக்கானா? எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குங்க சார். வாங்க சார், சீக்கிரம் போய் தேடலாம். அவன் ரொம்ப குட்டி பையன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஐயோ மழை வேற வந்துருச்சுங்களே, இப்போ என்ன பண்ணுறது? வாங்க சீக்கிரம் உள்ள போய் தேடலாம். ஐயா அங்கே ஒரு வீடு தெரியுது, அந்த பையன் அங்கே போய் இருப்பானோ என்னமோ. வாங்க ஐயா அந்த வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
அந்த வீட்லையா? அங்கே யாருமே இல்லையே. இவன் மட்டும் எப்படி அங்கே போனால்? மழை வேற நிற்க மாட்டேங்குதே.
என்ன மேம் பண்ணுறது? நம்ம போய் பார்த்து தானே ஆகணும். மேம் அங்கே பாருங்கள், கவினோட வாட்டர் பாட்டில் அங்கே கிடக்குது.
ஐயா இந்த வீடு தான் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது இல்லைங்க, இதுக்குள்ளே தான் அவன் இருப்பான்னு நினைக்கிறேன். மேம் அவனை கூப்பிட்டு பாருங்க, வெளியே வரணும்னு பார்க்கலாம்.
ஆ சரிங்க சார், நான் கூப்பிடுறேன். கவின், கவின், கவின்,
கவின், இங்கே வாப்பா, உள்ள இருக்கியா?
என்னது என்னமோ டோர் திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்குதே. சரி வாங்க நம்மளே உள்ளே போய் பார்க்கலாம். ஐயோ இது ரொம்ப பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குதே.
கவின், கவின்.
மேம் அங்கே பாருங்க, அந்த மூலையில் கவின் உட்காந்துட்டு இருக்கான்.
கவின் கவின் எங்கப்பா போன? எப்படி பண்ணி இங்க வந்த? மேம் எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல மேம். நான் உங்க கூட தான் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு என்னமோ சவுண்டு கேட்டுச்சுன்னு இந்த வழியாக நடந்து வந்தேன் மேம். யாரோ என்னை கூப்பிடுற மாதிரியே இருந்துச்சு மேம். அப்புறம் யாரோ என்னை கடத்திட்டு போறதுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு மேம். அப்புறம் இந்த வீட்டுக்கிட்ட இருந்து எனக்கு ஒரு சவுண்டு கேட்டுச்சு மேம். இங்கே வா இங்கே வான்னு யாரோ கூப்பிட்டாங்க. ஆனால் நான் இங்கே வந்து இருந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஆபத்துமே வரல மேம்.
மேம், இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தானுங்க மேம். ஏன்னா இந்த வீடு எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காகவே இருக்குது. இவனை யாரோ கடத்திட்டு போறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ யாரோ இவனை வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஒளியிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவன் தப்பிச்சிருக்கான். இல்லாட்டி இந்நேரத்துக்கு அந்த பையனை அந்த ரவுடிங்கெல்லாம் கடத்திட்டு போயிருப்பாங்க மேம். ஆமாம், கண்டுபிடிச்சிட்டாரு சிபிசிஐடி. சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒன்றும் விளையாட்டு இல்லை. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இதெல்லாம் எங்கள் கிராமத்து மக்களோட நம்பிக்கை. அதையெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க. சரி, எப்படியோ பையன் கிடச்சிட்டான். நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது.
ஐயா, நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் உதவியை நாங்கள் எப்பவுமே மறக்க மாட்டோம்.
பரவாயில்லைங்க மேடம், எப்படியோ பையன் கிடச்சிட்டான்ல, அதே எனக்கு சந்தோஷம். சரிங்க மேடம், வாங்க போகலாம். மழை நின்று நிற்கிற மாதிரி இருக்குது, வெளியே போகலாம் வாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. வாங்க கிளம்பலாம்.
சரி சரி, பையனை கூப்பிட்டு வாங்க, கிளம்பலாம். அப்பாடா, மழை நின்றுச்சு வெளியே, வாங்க போகலாம். ஓகே மேடம், சார் நான் கிளம்புறேங்க சார், எனக்கு நேரமாச்சு.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் கிளம்புங்க.
ஓகே மேடம், பத்திரமா கூட்டிகிட்டு போங்க குழந்தைகளெல்லாம் ஸ்கூலுக்கு. பிரின்சிபல் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நானும் கிளம்புறேன்.
ஓகே சார், ரொம்ப thanks. நீங்கள் வந்ததுக்கு, பையனை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ ஆ okay ma'am.
கவின், நீ இல்லாமல் நாங்களாம் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா? எப்படியோ நீ நல்லபடியாக கிடச்சிட்ட. இப்போ தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கவின்.
ஆமாம் மேம். மேம் என்னோட ப்ளூ கலர் வாட்டர் பாட்டிலை காணோம் மேம்.
பரவாயில்ல விடு கவின், நானே உனக்கு வேறு பாட்டில் வாங்கி தரேன், ஓகேவா? அந்த ப்ளூ கலர் வாட்டர் பாட்டில் வச்சு தான் நாங்கள்லாம் சேர்ந்து உனக்கு கண்டே பிடிச்சோம்.
நோ மேம், அது என்னோட லக்கியான வாட்டர் பாட்டில். அதை எப்படி மேம் நான் விட்டுட்டு வர முடியும்?
ஆமாம் கவின், சொன்னாலும் சொல்லாட்டியும் அது ரொம்ப ரொம்ப லக்கியான வாட்டர் பாட்டில் தான். ஏன்னா அந்த வாட்டர் பாட்டில் இல்லைன்னா உன்னை கண்டே பிடிச்சிருக்க முடியாது. கண்டிப்பாக நானே உனக்கு ஒரு நல்ல வாட்டர் பாட்டில் வாங்கி தரேன். Okay
Okay ma'am, thank you ma'am.
ஏ கவின் வந்துட்டான், கவின் வந்துட்டான். கவின் நீ காணாம போனதுலேருந்து எல்லாரும் எவ்வளோ அழுதாங்க தெரியுமா? இப்போதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. டான்ஸ் பண்ணுங்க எல்லாரும், கவின் கிடைச்சிட்டான்.
Kavin jolly வந்துட்டியா? ஜாலி ஜாலி ஜாலி, எல்லாரும் டான்ஸ் ஆடுங்க. மேம் என்ன மேம் எல்லாரும் டான்ஸ் ஆடுறீங்க இப்படி? மேம் மழை வர்ற மாதிரி இருக்கு மேம். ஓகே, எல்லாரும் ரெயின் டான்ஸ் ஆடுங்க, வாங்க வாங்க.